அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்றைக்கி பதிவில் ரமலானுடைய பிந்திய பத்தில், அதாவது முப்பது நாட்களில் கடைசி பத்து நாட்களில் என்ன துவா ஓதணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். அல்ஹம்துலில்லா, இந்த பரக்கத் பொருந்திய ரமலான் மாதத்தில் ரஹ்மத்துக்காக வேண்டியுள்ள பத்து நாட்களையும் இன்னும் பாவமன்னிப்புக்காக வேண்டிய ஒரு பத்து நாட்களையும் நாம் கடந்து அடுத்தது நரக நெருப்புலேருந்து பாதுகாப்பு கேட்கக்கூடிய மூன்றாவது பத்தில் இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த நாளான லைலத்துல் கதிர் இரவும் இந்த கடைசி பத்தில் தான் நம்ம அடையக்கூடியவங்களாக இருக்கோம் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட இந்த கடைசி பத்து நாட்களில் என்ன துவா ஓதணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும் அஹ்திகுனா மினன்னார் வத்ஹில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன் அப்படிங்கிற இந்த துவாவை நாம் அதிகமாக இந்த கடைசி பத்தில் ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். இதோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யா அல்லாஹ், அகிலத்தாரின் இரட்சகனே, எங்களை நரகத்திலிருந்து விடுதலை செய்து இன்னும் எங்களை சொர்க்கத்திலும் நுழையச் செய்வாயாக அப்படிங்கிறது இதோட பொருளாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இந்த கடைசி பத்து நாட்கள் பார்த்திங்க அப்படின்னா நரகத்திலேருந்து பாதுகாப்பு கேட்கக்கூடிய நாட்களாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நாம் எவ்வளோ நம்மளால் இந்த துவா ஓத முடியுமோ அவ்வளோ அதிகமாக ஓதி நாமளும் நரகத்திலேருந்து பாதுகாப்பு பெறக்கூடிய அடியார்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அந்த துவா மட்டும் இல்லாமல் இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஒரு துவாவையும் அதிகமாக ஓதக்கூடியவங்களாக இருந்தாங்க. அது என்ன துவான்னு பார்த்தீங்கன்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம இன்னக ஹஃபுவன் துஹிப்புல் ஹஃப்வ ஃபஹஃபு அன்னி அப்படிங்கிற இந்த துவாவையும் ஓதுனாங்க. இதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யா அல்லாஹ், நிச்சயமாக நீ மன்னிக்கக்கூடியவன், மேலும் மன்னிப்பை நீ விரும்பக்கூடியவன், எனவே என்னை மன்னித்து விடுவாயாக அப்படிங்கிற இந்த துவாவையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதிகமாக ஓதுனதா ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிச்சிருக்காங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் சிறப்புமிக்க இந்த கடைசி பத்து நாட்களில் நாம் இந்த துவாக்களை அதிகமாக ஓதி இன்னும் அதன் மூலியமாக நரகத்திலேருந்து பாதுகாப்பு பெறக்கூடிய அடியார்களாகவும் இன்னும் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த நாளான லைலத்துல் கதிர் இரவை அடையக்கூடிய பாக்கியத்தையும் நாம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிர தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.